Will we live in a country without inner boundaries? Will we treat everyone alike? Or will we show our dislike? Will we live in a country without inner boundaries? Will we treat everyone alike? Or will we show our dislike? Will we stick to our core in or will we become foreign? Yes, we love our nation. Divided when seen as person. Will we stick to our core in or will we become foreign? Yes, we love our nation. Divided when seen as person. Yes, we have different language, yet our integrity shouldn't damage. As we have different language, yet our integrity shouldn't damage. Will we make our mother proud or be with her like the crowd? Will we make our mother proud or be with her like the crowd? Learn how to be kind and love each of her child. Learn how to be kind and love each of her child.
Patriotism அப்படின்னா நாட்டுப்பற்று, தேசப்பற்று. Will we live in a country without inner boundaries? Country அப்படின்னா நாடு, பவுண்ட்ரிஸ்னா எல்லை அப்படின்னு பார்த்தோம். அதாவது நாட்டுக்குள்ளேயே நிறைய பவுண்ட்ரிஸ் இருக்கு. இந்த பவுண்ட்ரிஸ் இல்லாத நாட்டில் நாம் வசிப்போமா அப்படின்னு கேட்குறாங்க. Will we treat everyone alike? ட்ரீட்னா நடத்துறது, மற்றவங்கள நம்ம எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிறத ட்ரீட் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? எவ்ரி ஒன் அப்படின்னா எல்லாரையுமே. நம்ம மற்றவங்கள ட்ரீட் பண்ணும்போது எவ்ரி ஒன் அலைக், அலைக்னா ஒரே மாதிரி சமமாக, எல்லாரையுமே நாம் சமமாக மதிப்போமா? அல்லது will we show, ஷோனா காண்பிக்கிறது, அவர் டிஸ்லைக், டிஸ்லைக்னா வெறுப்பு. இல்லை எல்லாரையும் சமமாக மதிப்போமா அல்லது வெறுப்பு காண்பிப்போமா? மற்றவங்க மேலே நம்ம டிஸ்லைக் வெறுப்புணர்ச்சியை காட்டுவோமா? Will we stick to our core? Core அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரம், நமக்குன்னு இருக்கக்கூடிய கோட்பாடு, பண்பாடு, கலாச்சாரத்தை நாம் மதிப்போமா? Or will we become foreign? இல்லை அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு இதையெல்லாம் நம்ம மறந்துட்டு அந்நியர் மாதிரி நாம் இருப்போமா?
Yes, we love our nation. ஆமாம், நம்ம நாட்டை நாம் நேசிக்கிறோம். Divided when seen as persons. நம்ம நாட்டை நாம் நேசிக்கிறோம், ஆனால் மனிதராக பார்க்கும்போது பிரிஞ்சிருக்கோம். Yes, we have different language. பல்வேறுபட்ட மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய தேசம் நம்முடைய நாடு. Yet our integrity shouldn't damage. எத்தனை மொழிகள் பேசிட்டு இருந்தாலும் சரி, வேறுபட்ட மொழிகள் பேசிட்டு இருந்தாலும் சரி, நமக்குள்ள இருக்கிற அந்த ஒற்றுமை உணர்வு குலையக்கூடாது. Will we make our mother proud? மதர்னா அம்மா, அன்னை. இங்க எதை சொல்ல வராங்க? நம்ம தேசத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், கண்ட்ரியை பத்தி பேசிட்டு இருக்கோம். இங்க எதை சொல்றாங்க அப்படின்னா நம்முடைய தாய்நாட்டை சொல்றாங்க. நம்முடைய தாய்நாட்டை நம்ம ப்ரௌட், பெருமைப்படுத்துவோமா? Will we make our mother proud? நம்முடைய தாய்நாட்டை நாம் பெருமையடை செய்வோமா? ஆர், ஆர்னா அல்லது, be with her like the crowd. அல்லது இந்த தேசத்துல இருக்கிற எத்தனையோ மக்கள்ல அந்த கூட்டத்துல, க்ரௌடுனா கூட்டம், அந்த கூட்டத்துல நாமும் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போயிடுவோமா? Learn how to be kind. Learn நம்ம கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். How to be kind அதாவது அன்போடு இருக்கிறது, மத்தவங்க கிட்ட அன்பா இருக்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். And love each of her child. அவளோட எல்லா குழந்தைங்களையும் நம்ம நேசிக்கணும்.